ஓம் பங்காரடிகளே ஓம். ஓம் சக்தி. சக்திகளே, சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, மணிமேகலை அப்படின்னு சொல்லி ஒரு பக்தருங்க. இவங்க ஸ்கூல் டீச்சரு. கணவன் மனைவி நல்ல முறையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. கணவருக்கு 44 வயசு நடக்கும் பொழுது பங்காரமாக நம்ம மணிமேகலை கணவர் வந்து உன் கணவனை மறுதாலி கட்டச்சொல் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மா அது பெருசாக எடுத்துக்கல, விட்டுருச்சு. மறுபடியும் அடுத்த வருஷம் வந்து அம்மா சொன்னாங்க, அதேவே உன் கணவனை மறுதாலி கட்டச்சொல். அப்பவும் இது கண்டுக்கல. மூணாவது வருஷம் வந்து அம்மா சொன்னாங்க, மகளே உன் கணவனை மறுதாலி கட்டச்சொல். அதோடு நிற்கல. எங்கே நீ இந்த தாலி கட்டிக்கோணுங்கிற அந்த இடத்தையும் சொன்னாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வச்சு கட்டு. ஏன்னா இவங்க மதுரையில் தான் குடியிருக்கிறாங்க. இப்போ இந்த அம்மா உஷாராயிடுச்சு. ஓ, அம்மா சொல்கிறாங்க ஏதாவது காரணம் இருக்குன்னு சொல்லி கணவனை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கூட்டிகிட்டு போய் மறுதாலி கட்டிக்கிச்சு. இப்போ வந்து இந்த பழைய தாலியை உண்டியலில் போட்டாங்க, புது தாலி இருக்குது. இப்போ என்ன ஆச்சுன்னா, விதிவழி போகும் மதி இல்லைங்களா? அந்த அடிப்படையிலைங்க 16 ஆண்டுகள் கடந்து, அதாவது இந்த ஐயாவுக்கு வயசு 60 ஆச்சு. அப்போ இவங்க யாரோ ஒரு பேச்சையே கேட்டு 60ஆம் கல்யாணம் பண்ணிக்கோன்னு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்பாடு பண்ணி அதே மாதிரி சக்தி பீடத்திலேயே வந்து கணவனை வைத்து மறுபடியும் ஒரு மறுதாலி கட்டிக்கிட்டாங்க. ஆக மொத்தம் 2 தாலி இப்போ அவங்க கழுத்தில் இருக்குது. இந்த நிலையில் இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்த ஒரு வாரத்துக்குள்ளேயே பங்காரமாக மறுபடியும் கனவுல வர்றாங்க. வந்து அந்த பெண்ணிடம், மணிமேகலையிடம், நான் கொடுத்ததை கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அந்த அம்மா புரிஞ்சிச்சோ, அம்மா தாலித்தான் கேட்குறேன்னு சொல்லி 2 தாலி போட்டிருக்கிறோமல்ல, ஒன்றை கொடுத்தா என்ன, அம்மா தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தாலி கழட்டி கொடுக்குது. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை கனவுல இதெல்லாம் நடக்குது. இந்த கனவுலேயே அந்த அம்மாவுடைய மகள் தடுக்கிறாங்க, அம்மா வெள்ளிக்கிழமை நாள் தாலியை கழட்டி கொடுக்குறியே வேண்டாமா அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, அம்மா தானே கேட்குறாங்க, அது 2 போட்டிருக்கு நல்லா, ஒன்று தானே கேட்குறாங்கன்னு ஒன்று கழட்டி கொடுத்துருச்சு. அடுத்த 2 நாட்கள்லைங்க வெள்ளிக்கிழமை கழட்டி கொடுத்ததுங்க. திங்கக்கிழமை அவருடைய கணவர் நல்ல நிலை இருந்து கொண்டு இருக்கின்றவர் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுதே அவர் உயிர் போய்விட்டது. பார்த்தீங்களா எப்படின்னு? மறுதாளி கட்ட சொல்ல 16 வருஷத்துக்கு முன்னாலே அம்மா சொல்லி அது செஞ்சாச்சு. அப்புறம் மீண்டும் அதுக்கு தனியாக ஒரு மறுதாளி கட்டணும், 60 வயசு ஆகி போச்சுன்னு, அல்ல அது அம்மா கேட்டால் செஞ்சுருக்கணும், அதுவும் இல்லை. அதான் விதி வழி போகும் மதி. அதனால் இது கணவனுடைய பிரிவு தாங்க மாட்டாமல் ரொம்ப அழுது போலும் தொழுது அம்மாட்ட பலவாறு முறையிட்டு கொண்டு இருந்தது. அந்த நிலையில் அம்மா மறுபடியும் கனவு வந்து, மகளே உன் கணவன் இந்த ஏன் எடுத்துக்கிட்டேன் இந்த டைமில் அப்படின்னா, 60 வயசில் ஏன் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா காரணத்தோடு தான். இதற்கு பின்னால் அவன் உயிரோடு இருந்தால் அவன் நடமாட மாட்டான். ஏதாவது ஒரு பெரிய வியாதியால் பாதிக்கப்பட்டு படுத்த படுக்கையாக கிடப்பான். நீ தான் அவனுக்கு எல்லா பணிவிடையும் செய்யணும். உனக்கு அந்த சிரமம் வேண்டாம்னு சொல்லித்தான் நான் அவனுடைய நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே அவனை நான் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி அம்மா விளக்கம் கொடுத்துட்டு மறைஞ்சாங்களாம். அதுக்கு பின்னால் அந்த அம்மாலுமே சமாதானமாக இருக்க சக்தியில் ஓம் பங்கார் அடிகளே ஓம்.